அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக அவர்களில் ஒரு பிரிவினர் இருக்கின்றனர். அவர்கள் வேதத்தை ஓதும்போது அத்துடன் பல வாக்கியங்களை கலந்து அதுவும் வேதத்திலுள்ளது என நீங்கள் எண்ணிக்கொள்வதற்காக தங்கள் நாவை கோணி உளறுகின்றனர். எனினும் அது வேதத்திலுள்ளது அல்ல. இன்னும் அது அல்லாஹ்விடமிருந்து வந்தது என்றும் அவர்கள் கூறுகின்றனர். ஆனால் அது அல்லாஹ்விடமிருந்து வந்ததல்ல. அவர்கள் நன்கறிந்து கொண்டே அல்லாஹ்வின் மீது இப்படி பொய் கூறுகின்றனர். ஒரு மனிதருக்கு வேதத்தையும் ஞானத்தையும் நபித்துவத்தையும் அல்லாஹ் கொடுத்த பின்னர் அவர் மனிதர்களை நோக்கி அல்லாஹுவை அன்றி என்னை வணங்குங்கள் என்று கூறமாட்டார். ஆயினும் மனிதர்களை நோக்கி நீங்கள் வேதத்தை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுத்து கொண்டும் ஓதிக்கொண்டும் இருப்பதன் காரணமாக அதில் உள்ளவாறு இறைவன் ஒருவனையே வணங்கும் இரையச்சமுடைய நல்லவர்களாக ஆகிவிடுங்கள் என்றுதான் கூறுவார். தவிர வானங்களையும் நபிமார்களையும் தெய்வங்களாக எடுத்துக்கொள்ளுங்கள் என்றும் அவர் உங்களுக்கு கட்டளையிட மாட்டார். என்ன, இறைவன் ஒருவனையே நீங்கள் அங்கீகரித்த பின்னர் அவனை நிராகரிக்கும்படி அவர் உங்களை ஏவுவாரா? நபிமார்களிடம் அல்லாஹ் வாக்குறுதி வாங்கிய சமயத்தில் அவர்களை நோக்கி வேதத்தையும் ஞானத்தையும் நான் உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன். இதற்கு பின்னர் உங்களிடம் உள்ளதை உண்மைப்படுத்தும் ஒரு தூதர் உங்களிடம் வந்தால் அவரை நீங்கள் உண்மையாக நம்பிக்கை கொண்டு நிச்சயமாக அவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கூறி இதை நீங்கள் உறுதிப்படுத்தினீர்களா, என் இக்கட்டளையை எடுத்துக்கொண்டீர்களா என்று கேட்டதற்கு அவர்கள் நாங்கள் அதை அங்கீகரித்துக் கொண்டோம் என்றே கூறினார்கள். அப்போது இறைவன் இதற்கு நீங்கள் சாட்சியாயிருங்கள், நானும் உங்களுடன் சாட்சியாக இருக்கிறேன் என்று கூறினான். இதற்கு பின்னரும் எவரேனும் புறக்கணித்தால் அவர்கள்தான் பெரும் பாவிகள் ஆவர். அல்லாஹுடைய மார்க்கத்தை அன்றி வேறு மார்க்கத்தையா இவர்கள் விரும்புகிறார்கள்? வானங்களிலும் பூமியிலும் உள்ளவை அனைத்துமே அவை விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அவனுக்கு கீழ்ப்படிந்தே நடக்கின்றன. மேலும் அவை அனைத்தும் அவன் பக்கமே திரும்ப கொண்டு வரப்படும்.